நாம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல ஏழாவதா வரக்கூடியது துலாம் ராசி. சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டது இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றமா என்ன வழி பிறக்கும், சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன அமையும், இந்த பாதகமான விஷயத்திலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், சாதகமான வாய்ப்புகளை பெற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நீங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா துல்லியமா நீதி சொல்றதுல வல்லவர்களா திகழக்கூடியவங்க துலாம் ராசி அன்பர்கள். நீங்க எப்படி தராசு ஒரு எப்படி எடை போடுதோ அது போல மனிதர்களை பார்த்த உடனே எடை போடக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்க எந்த விஷயத்துக்காக நம்மளை அணுகுமுறை செய்யறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே கண்டுபிடிச்சிருவீங்க. பெரும்பாலும் துலாம் ராசி அன்பர்கள் ஒரு விஷயத்துல நீங்க முடிவு பண்ணி களத்துல இறங்கிட்டீங்கன்னா வெற்றி பெறும் வரைக்குமே தயங்காம கஷ்டப்பட்டாச்சும் அதுல வெற்றி பெறணும் அப்படின்னு கடுமையா போராடக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த ஒரு குணம் ரொம்பவுமே சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, எல்லா வித கவலைகளுமே தீர நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெற முடியும். ஏன்னா சுக்கிர பகவான் பரிபூர்ண ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. நீங்க வெள்ளிக்கிழமையில இந்த மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றால் ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் எல்லாவித நன்மைகளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். மகாலட்சுமி அன்னையின் அருளால் எல்லாவித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். இப்போ வந்துட்டு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கும், சுவாதி நட்சத்திரம் கொண்ட உங்களுக்கும், விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரம் கொண்ட உங்களுக்கும் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அந்த கிரக அமைப்புகள் மாற்றம் பெறும் பொழுதுதான் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாமே தீர்மானிக்கப்படுது. அந்த விதத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய கிரக நிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். அந்த விதத்துல கிரக நிலைகள்ல பஞ்சமஸ்தானத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தா சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த ரெண்டு தெய்வங்களுமே பஞ்சமஸ்தானத்துல இருக்காங்க. கலசஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்துல சூரியனும் புதனும் ரெண்டு பேருமே இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தா சந்திர பகவானும் இருக்காரு. சந்திரன் மட்டும்தான் இருக்காரு. செவ்வாயில தான் லாபஸ்தானத்துல கேது பகவான் வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதாவது தொழில் ஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய்க்கும் லாபஸ்தானத்துல கேதுவும் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறும் பொழுது செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு போக போறாரு. அதே போல அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறாங்க. புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போகிறார். இந்த கிரக நிலைகளாலும் இந்த கிரக நிலைகள் மாற்றங்களாலும் தாங்க உங்களோட வாழ்க்கையில இந்த மாதத்தின் பலன்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில எப்பவுமே உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உயரத்தை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு குறிக்கோளா செயல்படக்கூடியவங்களா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க எப்பொழுதுமே எல்லோரையுமே சமமா கருதக்கூடியவங்க தானே. பெரியவங்க சின்னவங்க இந்த வேறுபாடு இருக்காது. துலாம் ராசி அன்பர்கள் நியாயத்திற்கு கூடியே இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் சின்ன விஷயங்கள் கூட பெரிய அளவுல கோபத்தை கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோபத்தை கட்டுப்படுத்துறதன் மூலம் உங்களுக்கு சாதகமான காரிய வெற்றியை நீங்க பெற முடியும். எதிர்பாராத பண தேவை உண்டாகலாம். அதனால பண விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல இந்த பண விஷயம் எவ்வளவு தட்டுப்பாடை கொடுத்தாலுமே அந்த சாமர்த்தியமா சமாளிக்கக்கூடிய வகையில ஆற்றல் உண்டாகும் உங்களுக்கு. எல்லா விஷயத்திலுமே இழுபறியான நிலை இருக்கிற மாதிரியே இருக்கும். இது கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கலாம். ஆனா நீங்க திறமையா செயல்பட்டா இதுலயுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். அடுத்தவங்களால உங்களுக்கு தொழில், வியாபாரம் மற்றும் குடும்பத்திலயுமே தேவையில்லாத விதத்துல தொல்லை வரலாம். அதனாலதான் கவனமா இருங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றோம். முடிஞ்ச அளவுக்கு குடும்ப விஷயமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க மூன்றாம் நபர்கிட்ட சொல்றதா இருந்தாலும் சரி, அதை சொல்லி ஆலோசனை கேட்கறதா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நீங்க தவிர்க்கணும். ஏன்னா உங்களோட குடும்ப விஷயத்தை பத்தி மத்தவங்க கிட்ட நீங்க சொல்லும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் பலவும் வரலாம். அதனாலதான் உங்களோட நீங்களா விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம். அதே மீறி பிரச்சனை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்களா அதை பேசி தீர்த்துக்கிறது நல்லது. மூன்றாம் நபரை கூப்பிட்டு வச்சு நீங்க இருக்கிற பிரச்சனையை பெருசு பண்ணிடாதீங்க. அதனால குடும்ப விஷயத்துல கவனமா இருக்கணும். தொழில் வியாபாரத்திலயுமே உங்களோட நண்பர்கள் கிட்ட உதவி தேவைப்படுதுன்னா கேளுங்க, செய்வாங்க. அதை விட்டுட்டு அவங்களாம் வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இருக்காதீங்க. உங்களோட பார்ட்னர்கள் கிட்டயுமே கொஞ்சம் அனுசரிச்சு போறது தொழிலை விரிவுபடுத்த நல்ல உதவியா இருக்கும். அனுசரணையா நடந்துக்கிறது மூலம் தொழிலை விரிவுபடுத்தலாம். அதன் மூலம் நல்ல ஒரு லாபத்தை பெறலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில டென்ஷனும் வீண் அலைச்சலும் வரலாம். வீண் பகை உண்டாகலாம். கவனமா இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல தாமதம் வரலாம். பண வரத்து அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விடவே கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பெருமளவுக்கு பாதிப்புக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை. அந்த விஷயத்துல பரவாயில்ல.
கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் நீங்க கொஞ்சம் கடன் விஷயத்தை தள்ளி போறது நல்லது. தொழிலை விரிவுபடுத்துறீங்க அப்படின்னா கூட சின்ன அளவிலான தொழில் தொடக்கம் நல்லது. ஏன்னா பெரிய அளவில் கடன் வாங்கி நீங்க செய்யும் பொழுது அதுல வரக்கூடிய பின்னடைவு நஷ்டத்தை கொடுக்கலாம். அதனாலதான் சிறிய அளவிலான முதலீடு நன்மையை கொடுக்கும். பெரிய அளவிலான முதலீடு கடன் வாங்கி செய்யறதா இருந்தா கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியத்துல வரக்கூடிய தாமத்தை விலக்கு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. புதிய நபர்கள் அவங்களுக்கு நீங்க ஏதாவது பொருளை சப்ளை பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்பயுமே நீங்க கவனமா இருக்கணும். புதிய நபர்கள் கிட்ட உங்களுக்கான தேவையான பொருட்களை பெரிய அளவில் ஆர்டர் செஞ்சு வாங்கும் பொழுதும் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு கவனமா பார்த்துட்டு வாங்கணும். குடும்பத்துல எதை பேசுறதா இருந்தாலுமே சரி, உங்களோட பேச்சுல நிதானத்தை நீங்க கடைபிடிக்கணும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் ஆரோக்கியமா அவங்க இருக்காங்களா அப்படின்றதுலயுமே கவனம் செலுத்தணும். ஏன்னா அப்பப்போ சின்ன சின்ன உடல் தொல்லைகள் வரலாம், தொந்தரவு கொடுக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன உடல் தொல்லை வரும்போது உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்களால திடீர்னு நல்லா இருக்கும், ஆனா திடீர்னு ஏதாவது டென்ஷன் ஆகிற மாதிரி பண்ணிடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக்காம விட்டு கொடுத்து போனா நல்லது. பிள்ளைகளை அனுசரிச்சு போறது ரொம்பவுமே நல்லது. பெண்களுக்கு மட்டும் இந்த மாதம் கோபத்தை நீங்க ரொம்பவுமே கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு காரியமான பல சாதகங்களை அமைத்துக் கொள்ள முடியும். கோபத்தை குறைச்சுக்கணும். எதிர்பார்த்த நல்ல செய்தி வர கொஞ்சம் தாமதமாகலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய சொத்துக்களை அடைவதில் இதுக்கு முன்னாடி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலுமே அந்த ப்ராப்ளம் இன்னும் கொஞ்சம் நீடிக்கும், தடைகள் வரலாம். உயர்நிலையில உள்ளவங்க கூட மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமா தான் அவங்களோட செயல்களை செய்யணும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம், கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு விஷயம், வாகனத்துல போகும்போது மெதுவா போகணும். குறித்த நேரத்திற்கு கொஞ்சம் முன்னாடியே நீங்க கிளம்புறது நல்லது. அதிவேகமா வாகனத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறது சிறப்பு. வாகனங்கள் மூலம் செலவு வரலாம், கவனமா வாகனத்தை யூஸ் பண்ணும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பாராத பண வரத்து இருக்கும். தேவையான வசதிகள் கிடைப்பதுல ஆர்வம் காட்ட போறீங்க நீங்க. தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாரா இருக்கும். திறமையா செயல்பட்டா அதுலயுமே நீங்க நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். எதிர்பாராத கடன் உதவி தக்க சமயத்துல உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் மட்டும் கொஞ்சம் தாமதம் வரலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல பின்னடைவு ஏற்படாமல் நீங்க பாத்துக்கணும். உங்களை திடீர்னு ஏதாவது டென்ஷன் வரலாம். எச்சரிக்கையா எல்லா விஷயத்திலுமே செயல்படணும். இப்படி நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டா எல்லா விதத்திலுமே நன்மையை பெற முடியும். முன்னெச்சரிக்கை கட்டாயமா இந்த மாதம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு. இப்போ வந்துட்டு 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சித்திரை 3, 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்குற மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். நீங்க கொஞ்சம் சாதுரியமா இந்த விஷயத்தெல்லாம் சமாளிக்கணும். பொதுவான காரியத்துல ஈடுபடுறதா இருந்தா ரொம்பவுமே கவனமா செயல்படணும்.
அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த விவகாரத்தையுமே எதிர்கொள்றதா இருந்தா அதற்கான மன வலிமை உண்டாகும். எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். எதிர்பாராத சம்பவங்கள் கொஞ்சம் இழுபறியான நிலையை கொடுக்கும். வெளியூர் பயணம் திடீர்னு செல்ல மாதிரியான சூழ்நிலை உருவாகலாம். நட்சத்திர அதிபதி ராகுவின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல ஒரு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க சற்று கூடுதலா உழைச்சா அதற்கான பயனை பெற முடியும். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு குறைந்து காணப்படும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகளுமே வசூலாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பலன்கள் காத்திருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா அமையும். திறமையான செயல்பாட்டின் மூலம் நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில நீங்க அமைச்சு கொள்ள முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.